அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது சற்று பொறுத்திரு. இன்றைக்கு மனிதனுடைய நிலை, ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு மனிதனுடைய நிலைகளும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. கேட்டால் எனக்கு நேரமே இல்லைங்க, 24 மணி நேரம் எனக்கு பத்த மாட்டுது, தூங்குவதற்கு நேரம் இல்லை, முழுக்க முழுக்க சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நிலையில் ஒவ்வொரு மனிதனும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. கொஞ்சம் ஒவ்வொரு மனிதனும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அதுபோல இரண்டு மலக்குகள் நிதானத்தை கடைபிடித்திருக்கிறார்கள். அல்லாஹ் தன்னை பற்றி இப்படி இறைவன் குர்ஆன் ஷரீஃபிலே கூறியிருக்கிறான். 7வது அத்தியாயம் 167வது வசனத்தில், அந்த இறைவன் மன்னிக்கக்கூடியவனாகவும் மிகவும் கருணையாளனாகவும் இருக்கிறான். தன்னுடைய அடியார்களை மன்னிப்பவனாகவும் அந்த அடியார்கள் மீது கருணையை செலுத்தக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று இறைவன் தன்னை பற்றி குறிப்பிட்டு காட்டுகிறான். இதற்கு ஒரு சின்ன ஒரு நிகழ்வை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அஹ்னப் பின் கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு சின்ன நிகழ்வை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இந்த செய்தி தஃப்சீர் இப்னு கசீரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் இரண்டு மலக்குகளை நியமிக்கிறான். அது எல்லாத்துக்கும் தெரியும். வலது பாகத்திலே, வலது புஜத்திலே இருக்கக்கூடிய மலக்கு நன்மைகள் செய்கிற வேலையாம் எழுதி கொண்டே இருப்பார். இடது புஜத்திலே இருக்கக்கூடிய மலக்கு ஒரு மனிதன் செய்கிற பாவங்களை எல்லாம் பதிவு செய்து கொண்டே இருப்பார். இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் இரண்டு மலக்குகளை இறைவன் நியமனம் செய்திருக்கிறான். அவங்க தான் நமக்கு சிசிடிவி கேமரா. நம்மை கண்காணிப்பதற்காக வேண்டி இரண்டு மலக்குகளை நியமனம் செய்து, அதில் வலது புஜத்தில் இருக்கக்கூடிய மலக்கு எந்த மனிதன் எந்த நேரத்தில் எத்தகைய நன்மைகளை எல்லாம் செய்ய நாடுகிறானோ, செய்து விடுகிறானோ அவைகளையெல்லாம் பதிவு செய்து, இறைவா இந்த மனிதனிடத்திலே இருக்கிற பொறுப்பை எனக்கு நீ வழங்கியிருக்கிறாய், இந்த மனிதன் இவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான் என்று நன்மைகளை எல்லாம் பதிவு செய்து இறைவனிடத்திலே சமர்ப்பிப்பார்.
இந்த இடதுபுறத்தினுடைய தோல் புஜத்தில் இருக்கக்கூடிய மலக்கு அந்த மனிதன் செய்கிற தீமைகளை எல்லாம் பதிவு செய்வார். அப்போ இரண்டு மலக்குகளும் பேசிக்கிறாங்களாம். என்ன பேசிக்கிடுவாங்கன்னு சொன்னால், இந்த வலது புஜத்தில் இருக்கக்கூடிய அந்த மலக்கு இருக்கார் இல்லையா, நன்மைகளை மட்டுமே எழுதுவார்ல, அவர் ஒரு மனிதன் ஏதாவது ஒரு பாவத்தை செய்ய நாடினாலோ அல்லது செய்து விட்டாலோ அந்த இடது புஜத்தில் இருக்கக்கூடிய அந்த மலக்கிடத்துல இவர் சொல்வாராம், அந்த மனிதன் ஒரு பாவத்தை செய்து விட்டான், அவனுக்கு உண்டான அந்த தண்டனைக்கு உண்டான அந்த பதிவை நீங்கள் எழுதாதீங்க, எழுதி இறைவனிடத்தில் நீங்கள் ஒப்படைத்து விடாதீர்கள். நான் நன்மைகள் செய்துவிட்டால் நன்மைகளை எழுதி இறைவனிடத்தில் ஒப்படைத்து விடுகிறேன். இந்த மனிதன் இன்ன நேரத்தில் இன்னென்ன நல்ல அமல்களை எல்லாம் நல்ல செயல்களை எல்லாம் செய்திருக்கிறான் என்று நான் ஒப்படைத்து விடுவேன். ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு மனிதன் தீமை செய்து விட்டால் எழுதாதீங்க. நான் ஏன் எழுதக்கூடாது? இறைவன் எனக்கு தீமை செய்தால் எழுத வேண்டிய ஒரு வேலையை கொடுத்திருக்கிறானே, அப்படி இருக்கிற பொழுது நான் எப்படி எழுதாமல் இருக்க முடியும் என்று வலது புஜத்தில் இருக்கும் மலக்கு இடத்துல இடது புஜத்தில் இருக்கும் மலக்கு சொன்னபோது, இல்லை, எந்த மனிதன் அவன் வாழ்கிற சமயத்தில் ஏதாவது ஒரு தீய செயல்களை, ஒரு பாவமான விஷயத்தை செய்து விட்டால் அவன் செய்த தவற்றுக்கு மன்னிப்பு கேட்கிற வரை கொஞ்சம் பொறுத்திருங்கள். ஏனென்று சொன்னால் இறைவன் தன்னுடைய அடியார்கள் மீது மன்னிக்கக்கூடியவனாகவும் தனது புறத்திலிருந்து அவன் அருள்களை வழங்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். ஆகையினால ஒரு மனிதன் தவறு செய்து விட்டால் அதை நீங்கள் உடனடியாக பதிவு செய்து இறைவனிடத்துல கொடுத்துட வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, பல நாட்கள் அந்த மலக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பார். எந்த ஒரு மனிதன் தான் செய்த ஒரு தவற்றுக்கு இறைவா என்னை மன்னித்து விடு, நான் செய்த தவற்றை இனிமேல் ஒரு காலம் நான் செய்ய மாட்டேன், என்னை மன்னித்து விடு என்று எந்த ஒரு மனிதன் தன்னை திருத்தி கொண்டு இறைவனிடத்தில் சரணடைந்து விடுகிறானோ அந்த சமயத்திலே அந்த மலக்கு அவன் செய்த தீமைகளை அழித்து விடுவார். அப்படி அழிக்கிற பொழுது இறைவன் மன்னிப்பு கேட்ட காரணத்தினால் அந்த மனிதனுக்கு உண்டான நல்வாழ்வை ஏற்படுத்தி விடுவான். அப்போ அந்த வலது புஜத்தில் இருக்கக்கூடிய மலக்கு சொன்னாரா இல்லையா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்மை படைத்த நமது இறைவன் மிகவும் கருணையாளன், நம்மை படைத்த இந்த மனிதர்களை படைத்த இறைவன் மிகவும் அன்பு காட்டக்கூடியவனாக இருக்கிறான், ஆகையினால கொஞ்சம் பொறுமையாக இருங்க நான் சொன்னேன். இப்போ இறைவன் அந்த மனிதன் செய்த தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்டதினால் இறைவன் அந்த மனிதனை இந்த உலகத்திலேயே மன்னிச்சிட்டான். அருமையான பெருமக்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில போய் பேசிடுறோம், அடுத்தவருடைய மனதை காயப்படுத்திடுறோம், அடுத்தவருக்கு ஏதாவது ஒரு வகையில தீங்கை செய்து விடுகிறோம், முடிஞ்சு போச்சு.
அப்போ யோசிக்கணும், நம்ம பொய் பேசிட்டோமே, அடுத்தவருடைய விஷயத்தில் நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோமே, இறைவா அவருக்கு அது தெரியுதோ இல்லையோ, நீ என்னை பார்த்து விட்டாய் இறைவா, நான் செய்த தவற்றை நீ மன்னித்து விடு இறைவா, இனிமேல் அப்பேற்பட்ட ஒரு தவறை நான் செய்ய மாட்டேன் என்று நாம் இறைவனிடத்தில் சரணடைந்து மன்னிப்பு கேட்டுவிட்டால் இறைவன் நமக்கு இரக்கமுடையவன், அன்பை மட்டுமே காட்டக்கூடிய அந்த இறைவன் நமக்கு இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுதெல்லாம் நல்ல ஒரு வாழ்க்கையை தருவான். அந்த வாழ்க்கையை பெற்று சுகமான ஒரு நிலைகளில் வாழ்வோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.